ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே,
ஆள் போட்டு
இஸ்லாமிய சகோதரர்களே,
வாய்ஸ் வருது.
இந்த மரணத்தின் மூலம் நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் குறித்து நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகளை அறிந்து கொள்வதற்காக இந்த சில நிமிடங்களில் சுருக்கமாக இந்த பயான் செய்யப்படுகிறது. நம்மோடு வாழ்ந்து மரணித்த ஒரு சகோதரியை நல்லடக்கம் செய்துவிட்டு நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிமின் மீது இருக்கக்கூடிய கடமை 5 என்பதாக சொன்னார்கள். அதிலே ஒன்றாக அவரை இறந்துவிட்டால் அவருக்காக இறுதி கிரியைகளை ஜனாசா தொழுகையிலே பங்கெடுப்பது, அவருடைய நல்லடக்கத்தை நடத்தி முடிப்பது போன்ற கடமைகளை அல்லாஹுடைய தூதர் சக முஸ்லிம்களாகிய நம்மீது சுமத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த நல்லடக்கத்தை முடித்துவிட்டு நாம் இங்கே இருக்கிறோம். இதற்கு முன்னாலும் பல்வேறு அடக்கத்திற்காக நாம் இந்த இடத்தை அல்லது இதுபோன்று வேறு மண்ணிறைகளை நாம் சந்தித்துதான் வந்திருப்போம். இந்த உலகத்திலே அனுதினமும் நடக்கக்கூடிய மரண செய்திகளை நாம் தொலைக்காட்சிகளிலே, சமூக வலைதளங்களிலே, இன்ன பிற ஊடகங்களின் மூலமாக அல்லது கண்ணுக்கு கண்ணாக நேருக்கு நேராக தினசரி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இத்தகைய மரணங்களின் மூலம் நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன என்பதை மார்க்கம் சொல்லுகிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜூருல் குபூர், நீங்கள் மண்ணறைகளை சென்று சந்தியுங்கள், ஃபஇன்னஹா துதக்கிருல் மவுத், அது உங்களுக்கு மரணத்தை நினைவூட்டும் என்பதாக சொன்னார்கள். மரணத்தை நினைக்க வேண்டியது ஒரு முஸ்லிமுடைய, ஒரு மனிதனுடைய கடமை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நாம் ஏன் மரணத்தை நினைத்து பார்க்க வேண்டும்? மரணத்தை நினைத்து பார்ப்பதன் மூலம் ஒரு மனிதனுக்கு என்ன கிடைத்து விடும்? அல்லாஹ்வுடைய தூதர் வேறொரு இடத்திலே சொன்னார்கள், இந்த உலகத்தினுடைய இன்பங்களை அழிக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் அடிக்கடி நினைவு கூறுங்கள். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, உலகத்தினுடைய இன்பங்களை அழிக்கக்கூடிய ஒன்று என்ன என்பதாக கேட்கக்கூடிய நேரத்தில் அதுதான் மௌத் என்பதாக சொன்னார்கள். இந்த உலகத்திலே ஏராளமான இன்பங்கள் இருக்கிறது, அது மனிதனை நன்மையை விட்டும் திசை திருப்பக்கூடியதாக இருக்கிறது. நம்மிடத்திலே இருக்கக்கூடிய காசு பணம், நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அதிகாரம், நம்மிடத்திலே இருக்கக்கூடிய பதவி, நம்முடைய நட்பு, நம்முடைய பிள்ளை செல்வங்கள் அனைத்தும் நம்மை திசை திருப்பக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் மனிதன் எதற்காக படைக்கப்பட்டான் என்ற அந்த ஒற்றை சிந்தனைக்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னால் மரணத்தை நினைவு கூற வேண்டும் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடமாகத்தான் இத்தகைய அந்த கபர்களை நாம் தரிசிக்கக்கூடிய இடங்கள், கபர்களை ஜியாரத் செய்யக்கூடிய இடங்கள், நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த அடக்க செய்யக்கூடிய நிகழ்வுகள், அதிலே நாம பங்கெடுத்திருக்கிறோம். மரணம் எப்படிப்பட்டது? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், குல்லு நஃப்ஸின் ராயிகத்துல் மௌத், அனைத்து ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். ஐனமா தக்கூனு, நீங்கள் எங்கே இருந்தாலும், யுத்ரீக்குமுல் மௌத், உங்களை மரணம் சந்தித்தே தீரும். நீங்கள் உறுதியான கோட்டைகளிலே இருந்தாலும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க எங்கே வேண்டாலும் இருந்துக்கங்க, எப்படிப்பட்ட நிலையில் வேண்டுமானாலும் இருந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே காசு பணம் கூட குறைத்து ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியம் கூடுதல் குறைவு இருக்கலாம், வாழ்நாட்கள் கூடுதல் குறைவு இருக்கலாம். ஆனால் எல்லாருமே ஏற்றுக்கொண்ட சர்ச்சை இல்லாத ஒரே விஷயம், எல்லாருக்கும் மரணம் வரும் என்று சொல்லக்கூடிய விஷயம். இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? நமக்கு முன்னால் எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்தார்கள், அரசர்களாக, ஆட்சி தலைவர்களாக, சர்வாதிகாரிகளாக வாழ்ந்து இந்த மண்ணுக்குள்ளே சென்று விட்டார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எதுவும் மனிதனை மரணத்தை விட்டு தடுக்காது. அல்லாஹ் நமக்கு பல்வேறு விஷயங்களிலே, வசனங்களிலே நமக்கு இதை சொல்லி காட்டுகிறான். நீங்கள் மரணத்தை சிந்தியுங்கள். ஏனென்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை களம் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. நாம நினைச்சிட்டு இருக்கோம் காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு, பிள்ளைகளை பெற்பதற்கு, பெரிய வீடு கட்டுவதற்கு, நான் தான் உயர்ந்தவன் என்று மார்தட்டுவதற்காக இந்த உலக வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நாம நினைக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், இந்த உலக வாழ்க்கை என்பது உங்களுக்கு சோதனை களமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையில நல்ல செயல்களை செய்யக்கூடியவர் யார் என்பதை சோதிப்பதற்காக உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் தந்திருக்கிறோம் என்பதால் அல்லாஹ் சொல்றான். மரணம் நமக்கு தூரமாக இருக்கிறது, ஆனால் வாழ்வு நம்முடைய கையிலே இருக்கிறது. இந்த வாழ்க்கையை நாம் எப்படி பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம்? இன்று நம்மோடு வாழ்ந்த இந்த சகோதரி 39 வயதுதான், சிறு வயதிலே மரணம் அடைந்து இருக்கிறார்கள். சில வயது கூடுதல் குறைவாக இருக்கலாம். நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், எங்க அத்தா 80 வயசு வரை வாழ்ந்தாரு, அம்மா 90 வயது வரை வாழ்ந்தார்கள், நான் கண்டிப்பாக 100 அடித்தே தீருவேன் என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம செய்தித்தாள்களை பார்க்கிறோமா இல்லையா? வயது வித்தியாசம் இல்லாமல் மரணங்கள் வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், திடீர் திடீரென்று வரக்கூடிய மரணம் என்பது மறுமையினுடைய அடையாளம், சிறிய அடையாளங்களிலே உள்ளது. பெரிய அடையாளம் 10 வரை இருக்கிறது, இது சிறிய அடையாளம். நாம் நினைச்சிட்டு இருக்கோம் இன்னும் எங்கேயோ இருக்கிறது, மரணம் தூரத்திலே இருக்கிறது, மறுமை தூரத்திலே இருக்கிறது, இல்ல பக்கத்திலே இருக்கிறது. அப்ப மரணம் வரக்கூடிய நேரத்துல மனிதன் கேட்பானா, அல்லாஹ்விடத்திலே கேட்பான், ரப்பி இர்ஜிஊனி ஹத்தா இதா ஜா அஹதக்குமுல் மௌத், அவர்களிலே எவருக்கேனும் மரணம் வந்தால் காலு அவன் சொல்லுவான், ரப்பி இர்ஜிஊனி, என்னுடைய இறைவனை, என்னுடைய ரப்பே, என்னை கொஞ்சம் திரும்ப அனுப்பு, கொஞ்சம் அவகாசம் கொடு. ஏன்டா உனக்கு அவகாசம் கொடுக்கணும்? லி அல்லி அமலு ஃபீமா தரக்து, லி அல்லி அமலன் சாலிகன் ஃபீமா தரக்து, நான் செய்யாமல் விட்டு வந்த நல்ல காரியத்தை போய் செஞ்சுட்டு வந்துடுறேன், எனக்கு ஒரு சின்ன அவகாசம் கொடு. தொழுவ சொன்னார்கள், நான் தொழுவல. நோன்பு வைக்க சொன்னாங்க, நோன்பு வைக்கல. தான தர்மங்களை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள், கட்டி கட்டியாக கட்டுக்கட்டாக சேர்த்து வைத்தேன், அனைத்தையும் கொடுக்காமல் வந்து விட்டேன். வேறொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இதே காரணத்தை மனிதன் சொல்வான், என்னை நீ பூமிக்கு திரும்ப அனுப்பு என்று சொல்லும் பொழுது என்ன காரணம் என்று அல்லாஹ் கேட்பான். அசத்தக்க அக்குன் மினஸ் சாலிஹின், நான் சதக்கா செய்து தர்மங்களை கொடுத்து ஜக்காத் கொடுத்து அக்குன் மினஸ் சாலிஹின், சாலிஹான நல்லடியார்களிலே ஒருவனான நானும் ஆயிருவன. காசு பணம் இருந்துச்சு கொடுக்கலையே, தர்மம் செய்யலையே, பூட்டி வைத்துக் கொண்டேன், கஞ்சனாக இருந்தேன் என்பதாக மனிதன் அவகாசம் கேட்பான். இது எல்லாம் உன்னுடைய வெறும் வாய் வார்த்தை தான். ஒரு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பதில் சொல்லப்படும். ஒருவேளை நீ திரும்ப அனுப்பப்பட்டாலும் ஏற்கனவே நீ எதிலே என்ன செய்து கொண்டிருந்தாயோ அந்த காரியத்தை தான் செய்வாய் என்பதாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பதில் உரைக்கப்படும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த அல்லாஹ் அனைத்தையுமே குர்ஆனிலே பதிவு செய்கிறான். மௌத்தா போற நேரத்தில் என்ன நடக்கும், மௌத்துக்கு பிறகு என்ன நடக்கும், கபரிலே என்ன நடக்கும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாமெல்லாம் ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் மூன்று விஷயங்கள் அவனை பின்தொடரும். என்ன மூன்று விஷயம்? அவனுடைய குடும்பம் அவனை பின்தொடரும், அவனுடைய செல்வம் அவனை பின்தொடரும், அவனுடைய நல்ல அமல்கள் அவனை பின்தொடரும். அது நல்லதாக இருக்குதோ கெட்டதாக இருக்கோ அதுவும் என்ன செய்யும், அவனுக்கு அவன் தான் அதற்கு பொறுப்பு. அவனுடைய செல்வம் திரும்பிவிடும். யாரும் இறந்த அந்த குழியிலே போய் செல்வத்தை கொட்டுவது கிடையாது. குடும்பமும் திரும்பிவிடும். யாரும் இறந்தவர்களுக்காக அங்கே இருக்க போவது கிடையாது. ஒன்றே ஒன்று அவனை பின்தொடரும். என்ன? அவன் செய்த அமல்கள், காரியங்கள், அது நன்மையோ தீமையோ அது அவனை பின்தொடரும் அல்லது அவர்களை பின்தொடரும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார்கள். அப்ப மற்ற எல்லா தொடர்புகளும் முடிந்து விட்டது. பர்ஸக் என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கண்ணுக்கு தெரியாத வாழ்க்கை, மறுமையினுடைய துவக்கம். ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் மரணத்திற்கு கலங்க வேண்டியதில்லையே. அழிந்து போகக்கூடிய வாழ்க்கை என்பதாகத்தான் இந்த உலகத்தை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஆனால் மறுமை என்பது அழிவில்லாத வாழ்க்கை. அந்த அழிவில்லாத இன்பமான வாழ்க்கையை நோக்கிய பயணமாக இந்த மரணம் இருக்கிறது. அதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம சொந்தக்காரங்க, நெருங்கியவர்கள், தாய் தகப்பன் யார் மரணித்தாலும் நாம் என்ன செய்யக்கூடாது? படைத்த இறைவனை நோக்கி செல்லுகிறார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறானா இல்லையா? வல நபுலு அன்னக்கும் பி ஹௌஃபி பி ஷைஇன் மினல் ஹௌஃப் வல் ஜூ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத் தமராத். நாம் உங்களை சோதிப்போம் சில விஷயங்களை கொண்டு, பசியால், பயத்தால், உங்களுக்கு எதிரான ஆட்சி இருக்கலாம், உங்களுக்கு உணவு கிடைக்காமல் இருக்கலாம், இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே பார்க்கிறோம், அல்லது உங்களுடைய விளைச்சல்கள் உயிரிலே இழப்பை ஏற்படுத்தி சோதிப்போம். பஷீரி சாபிரின், பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு ஒரு கேடு வந்தால் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவரிடத்திலே திரும்பக்கூடியவர்கள் என்பதாக அவர்கள் சொல்லுவார்கள். நாம் நம்மை படைத்துக் கொண்டோமா? நம்ம அத்தா அம்மா செஞ்சாங்களா? அல்லாஹ் கருவிலே அந்த உயிரை ஊதினான், அவர்கள் வளர்த்தார்கள், பெற்றார்கள், நமக்கு தேவையானதை கொடுத்தார்கள், பராமரித்தார்கள். ஆனா அல்லாஹ் கொடுத்த உயிர், அல்லாஹ் கொடுத்த உடல் எல்லாம் அவனிடத்தில் திரும்பக்கூடியது. நானே அல்லாஹ்விடத்திலிருந்து வந்திருக்கேன்னு சொன்னா இந்த இடையிலே வந்த செல்வங்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், அனைவருமே அல்லாஹ்வுக்குரியவர்கள். எந்த அந்த சிந்தனையிலே யார் இருக்கிறார்களோ பஷீரி சாபிரின், அத்தகைய பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நன்மாராயம் கூறுங்கள், அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மரணம் என்பதெல்லாம் மறுமை வாழ்க்கைக்குரிய அந்த துவக்கம் என்பதை நாம மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். மறுமையிலே என்ன நடக்கும்? ஃபஅம்மாமன் தஹலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராலியா, அவனுடைய செயல்கள் எல்லாம் எடை போட்டு பார்க்கப்படும். அங்கே யாருடைய நன்மையினுடைய எடை அதிகமாக இருக்கிறதோ ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராலியா, அவர் அந்த அல்லாஹ்வுடைய பொருத்தத்திலே இருப்பார். வ அம்மாமன் ஹஃபத் மவாசீனுஹு, எவனுடைய நன்மையினுடைய எடை கனம் குறைந்து விடுகிறதோ, தீமை அதிகமாகி விடுகிறதோ, உம்முஹு ஹாவியா, அவன் ஹாவியாவிலே இருப்பான். வமா அதுராக்க மாஹியா நாருன் ஹாமியா, ஹாவியா என்று சொன்னால் என்னவென்று தெரியுமா? அது சுட்டரிக்கக்கூடிய நெருப்பு என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்ப அந்த மறுமை என்பது நம்முடைய செயல்களை எடை போட்டு பார்க்கப்படக்கூடிய நாள். அந்த செயல்களை செய்வதற்கான வாய்ப்பு மரணத்திற்கு பிறகு கிடைக்காது. இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது. நாம் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொண்டோம்? இன்றைக்கு சரிவர தொழுதவர்கள் யார்? நல்ல காரியங்களை செய்தவர்கள் யார்? அல்லது தீமையிலே மூழ்கியவர்கள் யார்? நமக்கு நாமளே எடை போட்டு பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் எடை போட்டு பார்க்கக்கூடிய நேரத்தில் நாம தப்பிக்க முடியாது. இன்ன பத்ஷ ரப்புக்க லஷதீத், உங்களுடைய இறைவனுடைய பிடி மிக கடுமையானது. இந்த உலகத்துல சட்டத்திலிருந்து தப்பிக்கலாம், காசு பணத்தை கொடுத்து, செல்வாக்கை வைத்து, நீதிமன்றங்கள், காவல்துறை அனைத்திலிருந்து மனிதன் தப்பிக்க முடியும். இன்ன பத்ஷ ரப்புக்க லஷதீத், உங்களுடைய இறைவனுடைய பிடி என்பது மிக கடுமையான, அதிலிருந்து தப்பிக்க முடியாது. மறுமையிலே மனிதன் என்ன செய்வான்? எல்லாத்தையும் பார்த்து விட்டு இது மாதிரி நான் திரும்ப போக வேண்டும் என்று கேட்பான். செயலுக்காக வருத்தப்படுவான். யக்கூலுல் யா லைத்தனி கத்தம் துலி ஹயாத்தி, என்னுடைய கை சேதமே, இந்த வாழ்க்கைக்காக நான் எதையாவது நல்ல காரியத்தை முற்படுத்தி இருக்க கூடாதா என்பதாக மனிதன் அந்த நாளிலே கேட்பான். அப்படியெல்லாம் ஒரு நாளை நாம் சந்திக்க இருக்கிறோம். அதற்கான துவக்கமாக மரணம் இருக்கிறது. அந்த மரணத்தை நம்மோடு வாழ்ந்த சகோதரி பெற்றுக் கொண்டார்கள். நாம் பின்னே செல்ல இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீ கபருக்கு போனால் அங்கே அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த பிரார்த்தனையில வரக்கூடிய அர்த்தம் என்ன? நீங்கள் முன்னே சென்று விட்டீர்கள், இறைவன் நாடினால் நாங்கள் உங்களை பின்தொடரக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதாக நாம பிரார்த்தனைக்கு சொல்லி இருக்கிறார்கள். அந்த துவாவை நாம் மனப்பாடம் பண்ண வேண்டும். இங்கே வரக்கூடிய நேரத்தில் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னோம் என்று சொன்னால் நமக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய விதத்திலே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய விதத்திலே நாம் மரணத்தை சிந்தித்து பார்ப்போம். நம்ம இந்த இன்பங்களிலிருந்து நாம் ஒரு நாள் பிரிய இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்வோம். தவறான வழியிலே இருக்கக்கூடிய அனைத்து இன்பங்களையும் நாம் என்ன செய்வோம்? தூக்கி எறிவதற்கு தயாராகும். அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி விடுவான். கடைசியாக இந்த சகோதரிக்காக பிரார்த்தனை செய்துவிட்டு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்துவிட்டு நீங்கள் கலைந்து செல்லுங்கள்.